வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எதிர்பார்த்தது நடக்காத போதும் எதிர்பாராதது நடக்கிற நேரத்திலையும் நம்ம மனசை எப்படி இயங்க வைக்கணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க்கையில் பல சோகங்கள், பல இன்னல்கள், பல துயரங்கள், பல மனக்கசப்புகள், இவை அனைத்திற்கும் ஒரே காரணம் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை தருகிறது. ஏமாற்றம் நம்மை துன்பத்தில், பயத்தில், கவலையில் அல்லது கொஞ்சம் தெம்பும் ஆணவமும் இருந்தால் எரிச்சலில், கோபத்தில் நம்மை மூழ்கடித்து விடுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் துன்பத்தை நோக்கியே போய்கொண்டிருக்கிற நம்முடைய மனதை திசை திருப்பி, நான் இப்பொழுது எதிர்பார்த்தது நடக்காட்டியும் வருங்காலத்தில் நினைத்தது எல்லாம் நடக்க வேண்டும் என்றால் நம்முடைய மனதை எப்படி இயங்க வைக்க வேண்டும்? முதல் தேவை, மனம் உணர்ச்சி வயப்பட்ட நிலைக்கு, அதாவது பயம், கோபம், கவலை, எரிச்சல் போகாமல் இருக்க மனதின் அலைச்சுழலை பதினாலுக்கு கீழே இயங்க வைக்க வேண்டும். ஏன்? மகரிஷி அவர்கள் இப்படிப்பட்ட சிக்கலான சூழ்நிலைகளில் மனம் முதலில் அமைதியாக இயங்கினால் மட்டுமே புதுசாக பாவம் செய்யாமல், அதாவது துன்பம் கொடுக்காமல், கொண்டு வந்த பாவத்தை கழித்து ஒவ்வொரு சிக்கலையும் படிக்கற்களாக மாற்றி முன்னேற முடியும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதற்கு மனம் அமைதியாக இயங்க வேண்டும். இதுதான் முதல் படி நிலை. கலங்கிய ஆற்று நீரில் வைர மோதிரம் விழுந்து விட்டது, தேடினாலும் ஆற்று மண்ணுக்குள் புதைந்து கிடைக்காமல் போய்விடலாம். கொஞ்சம் அமைதியாக நாம் இருந்தால் அந்த கலங்கிய நீர் கொஞ்ச நேரத்தில் தெளிவாக ஓட ஆரம்பிக்கும். அப்பொழுது மோதிரம் கண்ணுக்கு தெரியும். அதுபோலவே நம்முடைய மனம் அமைதியை நிலைநாட்டும் அளவிலே முதலில் இயங்க வேண்டும் எல்லா சூழ்நிலைகளிலும். இங்கே ரெண்டு விஷயங்கள். ஒன்று, எதிர்பார்த்தது நடக்காத போது நான் எனக்குள் அமைதியாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, எதிர்பார்த்த மாதிரி யார் நடக்கலையோ அவரிடம் அல்லது அந்த சூழ்நிலையை அமைதியாக்க என்ன செய்தால் நல்லது என்ற அளவிலே சிந்தனை செய்து அதன்படி நம்முடைய எண்ணம், சொல், செயல் இருக்க வேண்டும். வீட்டம்மா சாப்பாட்டை வச்சுட்டு, ஏங்க இது நான் என்ன கறி வச்சிருக்கேன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க என சொன்னவுடன் வீட்டுக்காரர் அடி வயிற்றுல புளிய கரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவருக்குள் அமைதி இல்லை.
கொஞ்சம் தவம் செய்ய செய்ய அவர் மனம் அமைதியாக எப்பொழுதும் இயங்க ஆரம்பித்துவிடும். அமைதியான மனநிலையிலே சூழ்நிலை எப்படி இருந்தாலும் என்ன பதில் சொன்னால் வீட்டம்மாவும் அமைதி அடைவார்கள் என்பது தெரிய வரும். இப்படி நம் மனம் விழிப்பு நிலையில் இயங்குவதுதான், அதாவது அமைதியாக இயங்குவதுதான் ஒரு சிறப்பான நிலை. இதுவே நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேறுவதற்கான முதல் படி. இரண்டாவதாக, அந்த சூழ்நிலையை சந்தோஷமாக எப்படி மாற்றுவது? நீ எது சமையல் பண்ணினாலும் செமையா இருக்கும், உனக்கு இதில் என்ன சந்தேகம் என்ற பதிலை கூறும் பொழுது மனசுக்குள் நான் தப்பிச்சிட்டண்டா என நினைக்காமல் அவரும் சந்தோஷமாக பதில் கூறி சூழ்நிலையையும் சந்தோஷமாக வைக்கும் அளவுக்கு அவரது மனம், எண்ணம், சொல், செயல் இயங்க வேண்டும். இதுதான் இரண்டாவது படிநிலை. இதற்கும் அடுத்தபடியாக வீட்டம்மா யாரு? எனக்காக வாழ்பவர்கள். இறைநிலையின் மறு உருவம் என்ற அளவிலே நான் என்ன உதவி, எப்படி அவர்களுக்கு உதவ முடியும் என்ற அளவிலே, அதாவது பிறர் தேவை விருப்பம் கூர்ந்து உணர்ந்து நமது கடமைகளை செய்வதே அன்பு. இதுவே மூன்றாம் படிநிலை. ஆகவே எதிர்பார்த்தது நடக்காத போதும் எதிர்பாராதது நடக்கும் பொழுதும் நம்முடைய மனம், அதாவது எண்ணம், சொல், செயல் அமைதி, இன்பம், அன்பு தர இயங்கி நிற்பதே நம்முடைய குறிக்கோளாக இருக்க வேண்டும். அதுவே நமக்கு வெற்றி, முழு அமைதி, என்றும் இன்பம் தர வழிவகுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.